அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. காலையிலேருந்து திறந்து விடல, மணி பன்னெண்டரையாச்சு. இங்கேயும் கடையில் பையன் இல்லையா, அதனால் நான் வந்து திறக்கல, இங்கிட்ட சொல்லிட்டு தான் போயிருந்தேன். திறந்துட சொல்லி திறந்துடாமல் விட்டாங்க. சரி, அதுக்கும் நல்லது தான். போ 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 போங்கடி, போங்க போங்க, சரி வா வா வா. அதுவும் ஒரு வகையில் நல்லது தான் திறந்து விடாம விட்டது. ஏன்னா அவங்க திறந்து விட்டுருந்தாங்கன்னா கரெக்டாக இருந்திருக்குமா என்னன்னு தெரியல. சரி, நல்ல வேளை இன்னைக்கு வெள்ளிக்கிழமையாக போச்சா, கரெக்டாக இருந்துச்சு. நம்ம இப்போ பன்னெண்டரை மணிக்கு கடை சாத்திட்டு வருவேன். அந்த டைமில் திறந்துட்டோம்னா மறுபடியும் மூணு மணிக்கு எப்படியும் அண்ணனை உட்கார வச்சுட்டு மூணு நாலு மணிக்கு வந்து அடைச்சிடலாம், பிரச்சனை இருக்காது. பாருங்க, இந்த கிண்ணி கோழி பாருங்கள், எங்கெங்கேயோ முட்டை போடுது. எங்கே தான் முட்டை போடுறாங்கன்னு தெரியல. இந்த கிண்ணி கோழி ஒரு நாள் க ரெகுலராக உள்ளாரையே அடைச்சி வச்சோம்னா அதோட முட்டை கரெக்டாக கிடைக்கும்னு நினைக்கிறேன். அம்மாடி, ஆங்காங்கே முட்டைகள் இருக்குது. இங்கே ஒரு முட்டை இருக்குது, இங்கே ரெண்டு முட்டை இருக்குது. இந்த இதுலேயும் கரெக்டாக அடைச்சி வச்சோம்னா இதெல்லாம் எடுத்துடலாம். பிஸ்மில்லா. யா அல்லாஹ். இன்னும் இந்த கோழிங்க யாரும் மறுபடியும் முட்டை விட ஆரம்பிக்கல. இதுங்க இப்படியே இருக்கட்டுமா? இதை லைட்டாக திறந்துட்டு பார்ப்போமோ? திறந்துடுவோம், வெளியே திறந்துட வேண்டாம் வேணாம், இது இருக்கட்டும், இங்கேயே இருக்கட்டும், வெளில வராத அளவுக்கு இருக்கட்டும். ஏன்னா திடீர்னு இப்போ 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 நம்ம தொழுகு போயிடுவோம். கதவு திறந்துருந்துச்சுன்னா மழை வரும். மழை எதுவும் வந்துச்சுன்னா கோழிங்க உள்ளார வந்துக்கும், பிரச்சனை இருக்காது. முதல்ல இவங்களுக்குலாம் இறைய போட்டு வந்துடலாம். இப்போ நான் போகிறேன், மொத்த பட்டாளமும் வரும் பின்னாடி. இவ இவளுக்கு தான் யார் கொத்துனதுன்றே தெரியல, இப்படி போட்டு கொத்தி வச்சுருக்காங்க. எனக்கு என்னமோ அவன் மேலே தான் டவுட்டாக இருக்குது. அவன் தான் இந்த வேலையை அதிகமாக பார்க்குறான் இப்போ. வர வர பேட் பாயாக போயிட்டான். ஸோ கினி கோழி வந்து லேட்டாக திறந்துட்டோம்னா அது வந்து முட்டை கூண்டுக்குள்ளே போடுது, இல்லைனாட்டி வெளியே போடுது. இது ஒரு லாஜிக்கு கண்டுபிடிச்சிடலாம். பார்த்தீங்களா, எல்லாம் வந்துட்டாங்க. சரி வாங்க, எல்லாத்துக்கும் தீனியை போட்டு விட்றேன்.
இந்த குரூப் எல்லாம் கூடயே வந்துருங்க மேலே அழகாக. இப்போ இப்போ இந்த ஒரு ஒரு வாரமாக தான் நான் இப்போ ஊருக்கு போயிட்டு வந்தேன்ல, ஊருக்கு போயிட்டு வரப்பட்டது இது இப்படி பழகிக்கிச்சு. நல்லா கூடயே வந்து சாப்பாடு எடுக்கிறதுக்கு பழகிச்சு. இல்லை நாம் விட்டுட்டு போன அந்த ஒரு இதில் இப்படி கூடயே வந்துடுதா என்னன்னு தெரில. ஓ இந்த ஒரு ஃபேமிலி மட்டும் அப்படியே கூடயே வந்துடும். அவங்களாம் கீழே இருக்காங்க, அந்த ஃபேமிலி கீழே இருக்காங்க. அவங்களுக்கு இங்கேருந்து அப்படியே இறச்சி விட்ருவேன், சாப்பிட்டுக்குவோம். அப்படி இன்னும் கிண்ணி கோழிக்கு போடல, அவளுங்களுக்கு போய் போடணும். போட்டுட்டு அவளுக்கு சாப்பாடு வைக்கணும். இங்கே இரு. இது இங்கே எல்லாம் இங்கே மேயுது. அங்கே ஒருத்தன் பாருங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான்ட்டு நைஸாக பார்க்குறான். டேய் இந்த வேலை என்கிட்ட வேண்டாம், தொலைச்சி போடுவேன், தொலைச்சி போடுவேன், தொலைச்சி ஓடு ஓ. வெள்ளச்சி இங்கே நிற்கிறா. ஆ இன்னொரு மஞ்சள் பூனை அதை காணா. இந்த குட்டி பூனையும் காணாம். குட்டி பூனை மேலே இருக்குன்னு நினைக்கிறேன். சரி இதுங்க அப்படியே பிறக்கட்டும். மீதி இருக்கிறத கொண்டு போய் கிண்ணி கோழிக்கு போட்டு வந்துடலாம். கோதுமை போட்டால் உள்ளே ஃபுல்லாக அடிக்கிறாங்க. அதனால் என்ன பண்ணிட்டேன்னா கொஞ்சம் நெல்லை போட்டு விட்டேன். பாருங்க வெயில் அடிக்கிறதுக்கு எப்படி படுத்துக்கிட்டு சாப்பிட்றாங்க தோறங்க அப்படியே சொகுசா. ஆ ஆ வெயில் நல்லா சூடாக இருக்கா. கா நேற்றுல மழை பெஞ்சதுக்கு அப்படியே வெது வெது வெதுன்னு இருக்குது. எல்லாம் அப்படி ஹாயாக படுத்துக்கிட்டு சாப்பிட்றாங்க. கேர் சாப்பிட்டு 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 போட்டு மேய்ச்சலுக்கு போ. மதியானம் வந்து பட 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 படன்ட்டு எல்லாம் அடைச்சாச்சு. மழை வேறு வர ஒரு பக்கம் வர மாதிரி இருக்கா. எல்லாத்தையும் அடைச்சாச்சு. எல்லாம் அப்போதே அடைச்சிட்டேன். அவங்களாம் பாருங்கள் எப்பயோ வந்து அங்கே போய் உட்காந்துருக்காங்கன்னா யோசிச்சுக்கணும். அப்போதே வந்துட்டாங்க. இவ ஒருத்தி இருக்கா பார்த்தீங்களா, இவ வரக்கு இவ்வளோ தாமதம், அதனால் இவ்வளோ டிலே. நீ எங்கே வர? போ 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 போ. அல்லா எல்லாத்தையும் அடைச்சாச்சு, கிளம்ப வேண்டியதுதான். போகலாம்.